Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த வீடியோவில் என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோன்னா மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். என்ன மாத ராசி பலன் இப்போ தான் ஜூன் மாதம் நடந்துட்டுருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜூன் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஜூன் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் ஆறாவது மாதம் முடிந்து ஜூலை மாதம் ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாறுவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டா அதற்கேற்ப நாம் நடந்து பயனடையலாம். ஸோ ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் மிதுன ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. மிதுன ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்துக்கு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். அதே சமயம் கிரகநிலைகள் பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகநிலைகள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பலன் கிடைக்கிறத நாம் தெரிஞ்சுக்கும் போது அதற்கேற்ப நாம் நடந்துக்கலாம். அப்படி நடந்துக்கிட்டால் விதிகள் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து ஏற்படுற மாதிரி இருந்தால் தப்பித்து கொள்ளலாம். நிறைய பேர் மாத ராசி பலனெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு கேட்குறோம். ஆனால் உண்மையாலுமே ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி கிரகநிலைகள் அமையுங்கிறத புரிந்து அதை தெரிஞ்சு மாத ராசி பலன்களுக்கேற்ப பலன் பெறணும். அதுதான் நான் சொல்ல வரேன். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி ஆன்மீக ரீதியாக ஜூலை மாதம் முக்கியமான மாதமாக திகழ்கிறது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த கோவில்களில் நிறைய சிறப்புகள் நடைபெறுது. எந்த கோவில்களில் சிறப்பு நடைபெறுது அப்படிங்கிற விவரங்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதையும் தெரிஞ்சுக்குங்க. திருப்பதியில் தாங்க ஜூலை மாதம் விழாக்கள் வந்து நடைபெறும். அதனுடைய விபரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். கோவிலுக்கு போகக்கூடிய பிளான் இருந்ததுன்னா எப்படி போகலாம், என்ன மாதிரி போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க மிதுன ராசிக்காரங்க. ஆக்சுவலி ஜூலை மாதத்தில் திருமலையில் நடைபெறக்கூடிய சிறப்பு விழாக்களுடைய விவரங்களை தேவஸ்தானம் வெளியிட்டிருக்கு. வெளியிட்ட அந்த திருவிழாக்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. திருமலையில் ஸ்ரீ வாரி கோவிலில் இந்த ஜூலை மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்பது குறிப்பிடப்படுது. திருவிழாக்களுடைய விவரங்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. ஜூலை ஐந்தாம் தேதி வந்து பெரியாழ்வாருடைய சாத்துமறை நடக்குது. அப்புறம் சயன ஏகாதசி ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சதுர்மிஷ்ய விரதம் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் ஜூலை ஏழாம் தேதி வந்து ஸ்ரீநாத முனுல வருஷ திருநட்சத்திரம் நடக்குது. அப்புறம் ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு குரு பௌர்ணமி கருட சேவை நடக்குது. அதுக்கு தொடர்ந்து ஜூலை பதினாறு அன்னைக்கு ஸ்ரீ வாரி கோயிலில் ஆணிவர அஸ்தனமானது நடக்குது. அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வாருடைய வருஷ திருநட்சத்திரம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு நடக்குது. அப்புறம் ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு திருமலை ஸ்ரீ வாரு புரிசைவாரி தோட்டத்தில் வெஞ்செப்பு நடக்குது. அதுக்கப்புறம் கருட பஞ்சமி ஜூலை இருபத்தி ஒன்பதுல திருமலையில் ஸ்ரீ வாரி கருட சேவை நடைபெறுது. அதை தொடர்ந்து ஜூலை முப்பது அன்னைக்கு கல்கி ஜெயந்தியும் கஷ்ய மகரிஷி ஜெயந்தியும் நடைபெறுது. ஆக்சுவலி திருப்பதியில் இந்த மாதிரி முக்கியமான சிறப்புகள் நடப்பதாக தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. அதனால் தேவஸ்தானம் அறிவித்திருக்கக்கூடிய இந்த டேட்டு வந்து உங்களுக்கு கோணுமா அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. போனீங்கன்னா உங்களுக்கு சேவைகளை பார்க்க முடியும். அதே சமயம் உங்களுக்கு திருப்பதியில் நடக்கக்கூடிய விவரங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் திருப்பதியில் நடக்கக்கூடிய அந்த முக்கியமான நிகழ்வுகள் ஜூலை மாதத்தில் என்னென்னங்கிறத பார்த்தோம். இப்போ ஜூலை மாத ராசி பலனை மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முழு விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், மெயினாக வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியான சம்பவம் நடக்கும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அதை தான் மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களுடைய பயிற்சியும் முக்கியமானது முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாத கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் இந்த மாதம் பயிற்சியாக துவங்க இருக்கு. ஆக்சுவலி இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்கு இந்த கிரக மாற்றங்கள் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்கள் ராசிக்கு எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்திலலாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஒரு கலவையான மாதமாக இருக்கும். இந்த மாதம் என்ன நடக்கும்னா வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கான செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடும். அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு அதிர்ஷ்டம் அல்லது பணவரவு உண்டாகும். உங்கள் தனிப்பட்ட விதத்துலேயும் குடும்பத்துலேயும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். ஸோ அந்த மாதிரியான மாதமாக இருக்கும். இருப்பினும் பேச்சில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாது. இந்த மாதிரி உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மெயினாக மிதுன ராசியில் பிறந்த உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எதில் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதில் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசியிலே வந்து இருக்கிறாரு. ராசியிலேயே சஞ்சரிப்பதால் உங்களோட ராசிக்கு திருமண பேச்சுவார்த்தை, திருமணம் மற்றும் சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சுலபமாக கைகூடும். அதே சமயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் பயிற்சியால் காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் காதல் கை கூட வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் திருமண பேச்சுவார்த்தை இந்த ஜூலை மாதம் கடைசி வாரத்தில் வைத்து கொள்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே வந்து நடக்கும். தொழில் ரீதியாக கூட கடினமாக உழைக்க வேண்டிய காலமாக இருக்குது. அப்படி உழைத்தீங்கன்னா தான் வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லா வகையிலையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். வருமான ரீதியாக கூட ஜூலை மாதம் ஏற்ற இறக்கம் உண்டாகும். திடீரென்று ஏதோ ஒரு வகையில் பணவரவு அல்லது வருமானம் அதிகரித்தால் கூட அதற்கு நிகரான செலவுகள் ஏற்படும். அதனால் செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மெயினாக தெரிஞ்சுக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் ஜூலை மாதம் முழுவதுமே தவிர்க்கிறது நல்லது. அதே போல் முதலீடுகளில் அவசரப்படாமல் செயல்பட வேண்டும். மீறி அவசரப்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். பேச்சில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிக்கிறது அவசியம். இல்லைனா எந்த விதமான ப்ராப்ளங்களையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். அதே சமயம் குறுக்கு வழிகளை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அப்புறம் சுக்கிரன் ஆட்சி பெற்று பன்னெண்டாவது வீட்டில் சஞ்சரிப்பது ஐம்பது சதவீதம் நற்பலன்களையும் ஐம்பது சதவீதம் செலவுகளையும் ஏற்படுத்தும். வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்க. அப்புறம் ஜென்ம குரு சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. கூடுதல் கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கவனமாக இருங்க.
ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுனமாக இருந்ததுன்னா உங்களை போல் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.